Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு, அதாவது மகர லக்னத்துல சூரிய ஓரையில விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சரி, இல்லை இப்போ வர மேஷ ராசிலேருந்து பன்னெண்டு ராசிக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓகே தானே? மேஷ ராசி மேஷ ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா நம்ம போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மேஷ ராசி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது மேஷத்துல வந்து சூரியன் பகவான் இருக்காரு. ஸோ சூரியன் மேஷத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல. அதாவது எனக்கு வந்து ஒரு முன்ன யாரும் வந்து என்னை வந்து ஒரு தெரியல, எனக்கு பேரு புகழ் அந்தஸ்து எதுவுமே கிடைக்கல. அதாவது வேலையிலையும் சரி, நீங்க ஒரு சப்போஸ் நீங்க ஒரு அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஏன் இந்த ஒரு பேர் புகழ் அந்தஸ்துன்றது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து ஏங்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் வரப்போகுது. அதாவது இது வரைக்கும் எதிர்பார்த்திராத லாபம், அதாவது நூறு ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல ஆயிரம் ரூபாவும், ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல பத்தாயிரம் ரூபாவும், பத்தாயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல லட்சமாவும், லட்சமா எதிர்பார்த்த இடத்துல கோடியாவும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றம் நிறைந்த வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி சனி பெயர்ச்சி உங்களுக்கு பன்னெண்டுல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதாவது விரைய சனியா வர்றதுனால நிறைய வந்து விரயத்தை கொடுப்பார். அதாவது விரயம் கொடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும், அதாவது இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இருக்கு. அதாவது நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கெல்லாம் வந்து நான் போகணும், ரொம்ப நாளா வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஊருக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஊருக்கு போற சந்தர்ப்பமே கிடைக்கல. அதே மாதிரி நான் ஃபாரின் ட்ரிப் போகணும், இல்லை ஃபாரினுக்கு வந்து வேலைக்காக போகணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏங்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்ச காரியம் வந்து கை கூட போகுது. அதாவது சொல்லப்போனால் வந்து ஃபாரின் வேலைக்கு போகணும்னு நினச்சவங்களுக்குலாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பயணம், வேலை விஷயமா சுற்றுறது, இதுக்கு சுற்றுறது, அது சுற்றுறது, பயணம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து இந்த ஆன்மீக பயணம் போகணும்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து தடங்கலாயிட்டே இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் கோயிலாக சுத்த போறீங்கன்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்கள். ஸோ எந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கான ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாகவே வரும். ஓகே, இந்த டைம் வந்து இந்த கோயில் போனால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், சீக்கிரம் வாங்க, நான் போகிறேன், என் ஃப்ரெண்டு போகிறா, இல்லை ரிலேஷன் போகிறாங்க, அந்த மாதிரி மாற்றி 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 யாராவது உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உருவாக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் வந்து நாலாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்காந்துருக்காரு, ரெண்டுல குரு பகவான் வாக்குஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அதாவது இந்த மாசம் வந்து வாக்குஸ்தானத்துல இருந்தாலும் அதுக்கடுத்து வந்து குரு பெயர்ச்சி நடக்கும் போது அவர் உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்துல போறாரு. ஸோ வந்து உங்க பேச்சுக்கள்லாம் வந்து ரொம்ப நாளா வந்து நான் சொல்ற வார்த்தைகளை வந்து யாருமே மதிக்க மாட்டேன்றாங்க, எனக்குன்னு ஒரு அதாவது எனக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைக்கிறது இல்லை, நான் எது சொன்னாலுமே அது அகேன்ஸ்டாக தான் என் மனைவியும் சரி என் பசங்களும் சரி பேசுகிறாங்க, இல்லை வந்து என் கணவரும் சரி என் பசங்களும் சரி பேசுகிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. அதாவது பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனைகள்ட்டு யாருமே வந்து நீங்கள் சொல்யூஷன் வந்து கரெக்டாக தான் சொல்லுவீங்க, பட் அந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்காம இருந்திருக்கும். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் பேசுகிற பேச்சுக்கு வந்து எதிர்ப்பு வராது. ஏன்னா நீங்க பேசுற பேச்சுக்கு காது கொடுத்து கேட்க போறாங்க, நீங்க என்ன சொன்னாலும் தலையாட்ட போறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி நாலாம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீடு மனை யோகம், அதாவது ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா வீடு கட்டி என்னால அதுல குடி போயிட முடியல, ஏதோ ஒரு விஷயம்னால அது நின்றுடுச்சு. அதே மாதிரி இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அந்த இடம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தடங்கலாயிட்டே இருக்கு, என்னால வந்து அந்த இடத்துக்கு போக முடியல. வாங்கணும்னு நினைச்சாலும் சில பேர் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, பேப்பர் சரியில்லை, அதே மாதிரி வாரிசு இல்லை, அது இதுன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. கையில பணம் வச்சுட்டு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கேன் நான். சில பேர் பணம் இல்லாம வாங்க மாட்டாங்க, ஆனா பணத்தை கையில வச்சுட்டே வாங்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பா இடம் வாங்கி வீடு கட்டி குடிபெயர ஒரு யோகத்தை வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தரப்போகுது. அதாவது நாலாம் பாவத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால எல்லா விதத்துலயும் ஏற்றம் நிறைந்த மா வருஷமாவே பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறுல பாத்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த எதிரிகள், அதாவது நேர்முக எதிரி மறைமுக எதிரின்னு சொல்லிட்டு இருந்த எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு போக போறாங்க. அதாவது எல்லா விதத்துலயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு மேலதிகாரி யாராவது உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைச்சி வெளியூருக்கு போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். இல்லை உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி நீங்க போக போறீங்கன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விதத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த வருஷமாவே பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தான லாபஸ்தானத்துல வந்து இப்ப சனி பகவான் இப்ப இருக்காரு ஒரு ரெண்டு மாசம். ஸோ இந்த ரெண்டு மாசத்துல வர லாபத்தை நீங்க சேகரிச்சு வச்சீங்கன்னா அடுத்து வர சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் வந்து நீங்க அதை நல்ல ஒரு விஷயத்துக்கு அதை நீங்க பயன்படுத்தக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டுல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகு போய் உட்காந்துருக்காங்க. பன்னெண்டாம் பாவத்துல வந்து சூரியன் புதன் இருக்கிறது வந்து புதாதித்ய யோகமா இருந்தாலும் சூரியன் வந்து அதாவது உங்களுடைய ராசியில இருக்கிற சூரியன் வந்து பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறும். ராகு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவாயிட்டே இருக்கும். அதான் நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அது சுப செலவா தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி சுப செலவு ஆகும்போது பாத்தீங்கன்னா நீங்க அதை வந்து இந்த வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது சுப செலவா நீங்க மாத்திக்கலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா எதிர்பாலினத்திடம் வந்து ஒரு அட்ராக்ஷன் வரும். அதாவது பெண்ணா இருந்தா ஆணிடமும் ஆணா இருந்தா பெண்ணிடமும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடும் சொல்லலாம். அதனால பாத்தீங்கன்னா யாராவது வாலண்டரியா வந்து உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையை தவிர்ச்சிடுங்க. இல்லைன்னா பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். அதாவது நீங்க அவங்களுக்கு மெசேஜ் பண்றீங்க, அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க, இல்ல நீங்க அவங்க மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்க அதுல ஏதாவது ஒண்ணு ரிப்ளை பண்ணி உங்க மனசு வந்து கொஞ்சம் சலனம் பட்டுடுச்சுன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த மெசேஜை வச்சுட்டு உங்களை வந்து பிளாக்மெயில் பண்றது, இல்ல நீங்க போட்டோஸ் அனுப்புறதை வச்சு பிளாக்மெயில் பண்றது, இல்ல உங்க கூட ஒரு போட்டோ அதாவது ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு அந்த போட்டோ எடுத்து பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாக்மெயில் விஷயங்கள் வந்து உங்க லைஃப்ல நடக்க போகுது. ஸோ அதனால தேவையில்லாத யாராவது வந்து வாலண்டரியா வந்து பேசினா, சப்போஸ் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, வாலண்டரியா வந்து பேசுறாங்கன்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. மெசேஜ் பண்ணா கூட பிளாக் பண்ணிட்டு போயிடுங்க, அது நல்லது. நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னா கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணுங்க. சப்போஸ் அவங்க ஒரு குட் மார்னிங் அனுப்புறாங்க, நீங்களும் திருப்பி குட் மார்னிங் அனுப்புறீங்க, அதுலயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் மட்டும் இல்லை, பன்னெண்டுல ராகுவும் உட்காந்துருக்காரு, இன்னும் சனி பகவானும் வந்து பன்னெண்டுல விரயஸ்தானத்துல வந்து உட்கார போறாரு. ஸோ இவங்க எல்லாரும் வரும்போது மனசை கெடுக்கிறாங்க. எல்லா நாலு கிரகங்கள் இப்போ அங்க இருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மனசை கொஞ்சம் கெடுக்க போறாரு. ஸோ அதனால பார்த்து இருக்கிறது நல்லது. பரிகாரம், அதாவது சூரிய பகவான் வந்து ராஜாவா வராரு இந்த வருஷம். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய தானியம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த நேரம் தான் அந்த நேரம்னு கிடையாது, எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பசுமாடுன்னும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விதமான பசுமாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லா விதத்துலேயும் வந்து நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி சொல்லலாம், பிரச்சனைகள் தீர்ந்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க தசா புத்தி ராசி கட்டத்தை வச்சு தான் வந்து முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.